Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி பிரசாத மிளகு வடை. இந்த மிளகு வடை ஆஞ்சநேயர் கோயிலில் பிரசாதமாக தருவாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட நல்லா கிறிஸ்பியாக காரசாரமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த வடை பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை அலசி எடுத்துருங்க. தண்ணியை வடிச்சிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் உளுந்தை ஊற வச்சுருங்க. இப்போ உளுந்து நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சுக்கோங்க. இப்போ ஊறின உளுந்தை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிங்கன்னா வடை நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வராது. இதோட மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம கட்டியாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பிசைஞ்ச மாவு இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். இப்போ வடை தட்டுறதுக்கு கொஞ்சோண்டு மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. எல்லா மாவையும் உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவிட்டு அந்த உருண்டையை வச்சு அந்த பிளாஸ்டிக் ஷீட்டால் உருண்டையை கவர் பண்ணிடுங்க. ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற கிண்ணம் யூஸ் பண்ணி அந்த மாவு மேலே ப்ரெஸ் பண்ணுங்க. லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், நமக்கு நல்லா ரவுண்ட் ஷேப் கிடச்சிருச்சு. இப்போ இந்த வடையில் நடுவில் ஓட்டை போட்டுருங்க. கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அந்த வடையை கையில் எடுத்துக்கோங்க.
எண்ணெய் தடவுனிங்கன்னா அந்த மாவு கையில் ஒட்டாது. இப்போ அடுப்பில் எண்ணெயை காய வச்சுட்டு வடையை தட்டி ஒன்று ஒன்றா போடணும். வடை தட்டும்போது நீங்கள் கையிலையும் தட்டலாம், இல்லை இந்த ஷீட்டில் வச்சு கிண்ணம் வச்சு ப்ரெஸ் பண்ணியும் தட்டி போடலாம். எவ்வளோ தின்னாக தட்டுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வடை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக வரும். போட்ட வடை மேலே எலும்பி வந்த பிறகு அடுத்த வடையை போடுங்க. அப்போத்தான் வடை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் வரும். மிதமான சூட்டில் வடையை வேக வைங்க. சூடு ரொம்ப இருந்துச்சுன்னா போட்டோன்னே வடை செவக்கும், உள்ளே வேகாது. வடையை இடையில இடையில திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பொன்னிறமாக செவந்து வரும்போது வடையை ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இந்த வடை நல்லா செவந்துருச்சு. நல்லா செவக்க விட்டு எடுங்க. அப்போத்தேன் வடை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வடையை ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நாலு நாள் வரைக்கும் அப்படியே கிறிஸ்பியாகவே இருக்கும். பிரசாத மிளகு வடை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோஸ் உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you.